பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஒலிம்பிக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற பாரிஸ் நகர எலிகள் தொடர்பாக இன்று நாம் பார்ப்போம். இது ஒரு பெரும் பிரச்சனையாக பாரிஸில் தற்பொழுது இருக்கிறது. ஒலிம்பிக் போட்டிகளுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைமையை எலிகள் உருவாக்கி இருக்கின்றன. ஒலிம்பிக் விளையாட்டுகளை கண்டுகளிக்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பிரான்சிலே பாரிஸ் நகரிலே குவிந்துள்ளார்கள். பெரிய பெரிய அளவிலான எலிகளால் கடும் அவதிக்கு அவர்கள் ரசிகர்கள் இலக்காவதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. கடந்த 48 மணி நேரத்தில் பலத்த மழை பெய்துள்ள நிலையில் அங்குள்ள 6 மில்லியன் எலிகள் நிலத்தடி மறைவிடங்களிலிருந்து வெளியேறி இருக்கின்றன. 6 மில்லியன் எலிகள் வெளியேறி இருக்கின்றன. அது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. உலகெங்கிலும் இருந்து பல மைல்கள் கடந்து, ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து விளையாட்டுகளை கண்டுகளிக்க வந்த ரசிகர்களை தற்பொழுது இந்த பெரிய பெரிய எலிகள் அச்சம் கொள்ள வைத்திருக்கின்றன. அது என்ன பிரச்சனை என்றால், எலிகளின் சிறுநீரால் ஏற்படும் உடல்நல ஆபத்து விளையாட்டு நிகழ்வுகளை ஏற்கனவே பாதிப்படைய வைத்திருப்பதாக பிரான்ஸ் சுகாதார அதிகாரிகள் சொல்கின்றார்கள். எலிகளின் சிறுநீரில் காணப்படும் பாக்டீரியாக்கள் லெப்டோஸ்பிரோசிஸ் நோயை ஏற்படுத்துகிறது. இது காய்ச்சல் மற்றும் கல்லீரல் சிறுநீரக பாதிப்பையும் ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று முன்தினம் ஒலிம்பிக்கில் திட்டமிடப்பட்ட பயிற்சி விளையாட்டு அமர்வு ஒன்று சீன் நதிக்கரையிலே பாதுகாப்பற்ற அளவு மாசுபாடு காரணமாக அமைப்பாளர்களால் அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மாசுபாடு அளவு குறையாவிட்டால் இந்த போட்டிகள் வேறு பகுதிக்கு மாற்றப்படலாம் என்றே அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். உலகத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான எலிகள் இருக்கின்ற நகரம் பாரிஸாக தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதிகமான எண்ணிக்கையில் எலிகள் இருக்கின்ற நகரம் பாரிஸ். தலைநகரில் வசிக்கின்ற 2.2 மில்லியன் மக்களை விடவும் இந்த உயிரினங்களின் எண்ணிக்கை, அதாவது எலிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இயந்திர பொறிகள் மற்றும் ரசாயனங்களை தெளித்து இந்த எலிகளை இல்லாமல் ஆக்குவோம் என்றால் முடியாமல் இருக்கிறது. முக்கியமாக இந்த ஈபிள் கோபுரத்தின் பின்புறம் உள்ள பூங்கா போன்ற இடங்களிலே அதிக எண்ணிக்கையிலான எலிகள் இருக்கின்றன. இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி எதிர்பாராத புயல் மழை இந்த ஒலிம்பிக் விழாக்களை மொத்தமாக சீர்குலைத்திருக்கிறது. கடந்த 72 ஆண்டுகளில் முதல் முறையாக ஒலிம்பிக் ஆரம்ப விழா மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பாரிசினுடைய மெட்ரோ சேவை முடக்கப்பட்டிருக்கிறது. இது ஒலிம்பிக்கு மிக பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.